என் பேர் சரண்யா. விக்கி அண்ணனும் தெய்வனாக்கவும் இந்த முயல் கறி குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். சாப்பாடு குழம்பு எப்படி செய்யணும்னு பார்த்து நல்லா இருக்குதுன்னா லைக் பண்ணுங்க. வாங்க செய்ய போகலாம். அக்கா விறகு நல்லா எரியுது, ஆயில் ஊற்றுங்கக்கா.
ஆயில் சூடாயிடுச்சு, பட்டை வகைகள் சேர்த்துக்கலாம்.
ஆயில் இல்லை, பச்சை மிளகாய் போடணும். அப்புறம் வெங்காயம் கொஞ்சம் போடுங்க.
என்ன பண்ணோம்?
வெங்காயம் அப்புறம் கொஞ்சம் கலக்கி விட்டு வதக்கணும். இரு இருங்க, இன்னும் கொஞ்சம் எரியணும், அதனால தான் முன்னாடியே போட்டுக்கணும்.
வேணாம் வேணாம்.
அவ்வளோதான், இப்போ ஓகே. அது எஞ்சினே வந்துருக்கோம். அக்கா எரியுது,
முயல் கறியை வந்து எங்கள் அப்பாவே சுத்தம் பண்ணி கொடுத்துட்டாரு. இந்த பாப்பா பேர் வந்து சரண்யா. எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து விருந்தாளியாக வந்திருக்கா.
நல்லா கிண்டி விடு.
இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துப்போம். இப்போ
இப்போ அதை கலரி விடுவா. இப்போ நம்ம தக்காளி போட போகிறோம். தக்காளி போட போகிறோம்.
தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஏதோ சொல்ல எல்லாமே பேசணும் இருக்கா?
குடு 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 குடு. ஐயோ ஐயோ.
மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துப்போம்.
கல் உப்பு இப்போ போடணும்.
கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துப்போம்.
கிண்டி விட்டுணும்.
முயல் கறி சேர்த்துப்போம்.
முயல் கறி
வீட்டு மிளகாத்தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
அது ஃபுல்லாத்தையும் ஊற்றிடணும். இப்போ நம்ம பேரட் இப்போ கலக்கணும். அதுதான் கொத்தி வச்சு பெப்பர் போடுங்க.
நல்லா கொதிக்குது, வாசனை கம கமன்னு வருது. இப்போ கடைசியாக பெப்பர் மட்டும் போட்டு போகிறோம், ரெண்டு ஸ்பூன். அவ்வளோதான், முடிஞ்சுது. இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். ஆ
குழம்பு ஊற்று. இல்லை, குழம்பு ஊற்று. குழம்பு பத்தாது.
ஃப்ரெண்ட்ஸ், முயல் கறி குழம்பு பாருங்கள், சுட சுட எங்கள் கண்ணு முன்னாடி இருக்குது. நாங்கள் சிம்பிளாக தான் செஞ்சோம். வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு தான் செஞ்சோம். அடுப்பில் நல்லா அட்டகாசமாக செஞ்சுருக்கோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நானும் அக்கா கூட சேர்ந்து தான் செஞ்சேன்.
இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க போகிறோம். செம பஸ்ஸில்
சாப்பிடலாம்.
ம் சாப்பிட்லாமா?
சாப்பிடலாம், வாங்க சாப்பிடலாம்.
ம்
ம் சூப்பராக இருக்குதுல்ல?
அட்டகாசமாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
முயல் கறி சாப்பிட மாட்டேன்னாரு. சாப்பிடு. சூப்பராக இருக்குது முயல் கறி. நீங்கள் சொல்லுங்க.
சிம்பிளாக வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு தான் செஞ்சோம். ஆனால் செம்ம அட்டகாசமாக இருக்குது.
நாங்கள் ஃபுல்லாக போய்
அதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் சுத்தமாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களும் சுத்தமாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
காரம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.